பாரிஸில் நடந்துட்டு வர ஒலிம்பிக் தொடரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்காக பதக்கங்களை இப்போ வரைக்கும் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் மட்டும்தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதுலேயும் மனு பாக்கர் குறிப்பாக இரண்டு பதக்கங்களை இந்தியாவுக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஒரு கௌரவமாக ஒலிம்பிக் போட்டி முடிவடையும் போது இந்திய தேசிய கொடியை ஏந்தி போகிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஒலிம்பிக்கில் எப்படி ஒரு ஓப்பனிங் செரமனி நடக்குதோ அதே மாதிரி வந்து ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடையும் போது ஒரு நிறைவு விழாவும் நடக்கும். அந்த நிறைவு விழாவில் தான் மனு பாக்கர் இந்த முறை இந்தியாவோட தேசிய கொடியை ஏந்தி செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. மனு பாக்கர் இது வரைக்கும் ரெண்டு பதக்கங்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கான கௌரவமாக இதை வந்து அவங்களுக்கு இந்தியா கொடுக்க இருக்கிறதா கூறப்படுது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய போட்டிகள் இருக்குது. அதில் ஒருவேளை வந்து மற்றவங்க யாராவது தங்கமோ வெள்ளியோ ஜெயிக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு போகுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முடிவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்தியாவோட ஒலிம்பிக் சம்மேளனம் எடுக்கிற முடிவாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்ல பார்த்தோம்னா இந்தியாவில் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருந்தாரு. ஆனாலும் வந்து இந்தியாவுக்காக மல்யுத்தத்தில் வெண்கல பதக்கம் ஜெயிச்ச பஜ்ரங் புனியா தான் இறுதிப் போட்டியில இந்தியாவோட தேசிய கொடியை ஏந்தி அணிவகுப்புல வந்து பங்கேற்றாரு. ஸோ பதக்கம் அப்படிங்கிறத தாண்டி மேலும் சில காரணங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வீரர்களுக்கு வழங்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த ரேஸ்ல வந்து லீடிங்ல இருக்கிறது மனு பாக்கர் தான். நிறைவு விழா அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி இந்திய நேரப்படி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு நடக்க இருக்கு. அந்த நிறைவு விழா நடக்கும்போது மனு பாக்கர் இந்த தேசிய கொடியை ஏந்திட்டு போற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சா இது வந்து என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய கௌரவமா இருக்கும் அப்படின்னு அவங்களுமே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமா, அது கிடைக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.